ஹாய், அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து இன்வெஸ்ட்மெண்ட் மற்றும் முதலீடு சார்ந்த வீடியோ பதிவுகளை நம்ம பார்த்துட்டு வரோம். அதை தொடர்ச்சியாக எதிர்கால துறைகளை பற்றியும் பார்த்துட்டு வரோம். அதாவது எதிர்காலம் சார்ந்த முதலீட்டு துறைகள், வேலைவாய்ப்பு துறைகள் மற்றும் மாணவர்களுக்கான எந்த துறையை வந்து தேர்ந்தெடுத்து படிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து பேசிட்டு வரோம். அதில் வந்து பல விதமான துறைகள் இருக்குது. நம்ம வந்து அஞ்சு அஞ்சு துறைகளாக செப்பரேட் வீடியோவில் வந்து நம்ம பேசிட்டு வரோம். ஸோ போன வீடியோ பதிவில் வந்து நம்ம எதை பற்றி பேசியிருந்தோம் அப்படின்னா artificial intelligence and machine learning, அப்புறம் Renewable Energy, அப்புறம் இ-காமர்ஸ் டெக்னாலஜி, அப்புறம் எட் டெக்னாலஜி அதாவது எஜுகேஷன் டெக்னாலஜி, அப்புறம் ஃபின் டெக்னாலஜி. இந்த 5 துறைகளை பற்றி நம்ம வந்து பேசியிருந்தோம். ஸோ போன வீடியோ பதிவை பார்க்காதவங்க வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் பாருங்கள், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இன்னைக்கு வீடியோ பதிவில் ஸோ அடுத்த 5 டிஃப்ரெண்ட்டான துறைகளை பற்றி நம்ம காமனாக டிஸ்கஷன் பண்ணலாம். ஸோ அதில் முதலாவது இருக்கக்கூடிய துறை என்ன அப்படின்னா அக்ரி டெக்னாலஜி. அதாவது அக்ரிகல்ச்சரையும் டெக்னாலஜியும் இன்டிகிரேட் பண்ணி புதுவிதமான தொழிலை பயன்படுத்தி விவசாய நிலங்களை வந்து வளப்படுத்துறதும் அதிகப்படியான குவான்டிட்டியில் ப்ரொடியூஸ் பண்ணுறதா இதோட முக்கியமான நோக்கமே. ஸோ இந்த துறையை சார்ந்து இன்றைய இளைஞர்கள் படிக்கவும் செய்யலாம், தொழில் பண்ணுறவங்க பிஸ்னஸ் பண்ணலாம். அதை மட்டும் இல்லாமல் முதலீட்டாளர்கள் இதை சார்ந்து இருக்கக்கூடிய கம்பெனியில் நீங்கள் முதலீடு பண்ணலாம். அதாவது அக்ரிகல்ச்சர் வந்து டெக்னாலஜி மூலியமாக இன்டகிரேட் பண்ணி அதை வந்து வலுப்படுத்துறது. ஒரு உதாரணத்துக்கு வந்து நம்ம இன்னைக்கு மொபைல் ஃபோன் மூலியமாகவே ஒரு அக்ரிகல்ச்சர் லேண்டை வந்து நம்ம மானிட்டரிங் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் ட்ரோன் டெக்னாலஜி பயன்படுத்தி விவசாய நிலத்துக்கு தேவையான உரங்களை வந்து நம்ம சப்ளை பண்ண முடியும். மொபைல் அப்ளிகேஷன் மூலியமாகவே நம்ம வந்து மோட்டரை ஆன் பண்ணுறது, விவசாய நிலத்துக்கு தேவையான தண்ணீரை வந்து வழங்குறது, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டெக்னாலஜியை பயன்படுத்தி நிலத்தோட வளங்களை பெருக்கிறது மட்டும் இல்லாமல் அது எதிர்காலத்தில் எந்த அளவுக்கு வந்து வளர்ச்சியையும் நம்ம வந்து அதை கணிக்க முடியும். ரெண்டாவது இருக்கக்கூடிய துறை என்ன அப்படின்னா சைபர் செக்யூரிட்டி. இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜி உலகத்தில் வந்து ஈஸியாக வந்து டெக்னாலஜியை வந்து ஹேக் பண்ணுற அளவுக்கு நிறைய ஹேக்கர்ஸ் வந்து இன்னைக்கு காலத்தில் வந்து உருவாகிக்கிட்டே வராங்க. ஸோ இன்னும் எதிர்காலத்தில் நிறைய வந்து எல்லாமே டெக்னாலஜியை மாற இருக்கிறதுனால அதிகப்படியான ஹேக்கிங் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால நிறைய எத்திக்கல் ஹேக்கர்ஸ்க்கு வந்து எதிர்காலத்தில் வாய்ப்புகள் இருக்கும். முக்கியமாக வந்து நிறைய பேங்க் அப்ளிகேஷனை வந்து ஹேக் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஹேக்கர்ஸ்லேருந்து ப்ரொடக்ட் பண்ணுறதுக்கு நிறைய சைபர் செக்யூரிட்டி சார்ந்த நிறுவனங்கள் காலத்தில் நிறைய வரும். அது மட்டும் இல்லாமல் அதை சார்ந்து மாணவர்கள் படிக்கவும் செய்யலாம், அதை சார்ந்த தொழிலும் நீங்கள் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் முதலீட்டாளர்கள் இந்த சைபர் செக்யூரிட்டி சார்ந்த துறைகளில் நீங்கள் எதிர்காலத்தில் நல்ல கம்பெனியை பார்த்து நீங்கள் முதலீடும் பண்ணலாம். ஸோ மூணாவது இருக்கக்கூடிய துறை என்ன அப்படின்னா கிளவுட் டெக்னாலஜி தான். ஆல்ரெடி நிறைய பேருக்கு கிளவுட் டெக்னாலஜினா என்னென்னு தெரிஞ்சிருக்கும். கிளவுட் டெக்னாலஜினா ஒன்றும் இல்லை, அதாவது ஒரு 20-30 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து நம்ம எல்லாருமே வந்து சாஃப்ட்வேர்ஸோ அப்ளிகேஷன்ஸோ வந்து மேனுவலாக சிஸ்டத்தில் இன்ஸ்டால் பண்ணி பயன்படுத்திட்டு வந்தோம். ஆனால் இன்னும் எதிர்காலத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு மெயில் ஐடியோ நம்மளுக்கு ஒரு ஐடி இருந்தால் போதும், ப்ராசஸை வந்து உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நம்மளால் ஆக்சஸ் பண்ண முடியும். அதில் முக்கியமாக இந்த மாதிரி எக்ஸல் ஷீட் மெயின்டைன் பண்ணுறது, அதுக்கு PDF, அப்புறம் ஸ்டோரேஜ் தான். 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஸ்டோரேஜ்னால் ஒரு மெமரி கார்டு வந்து நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம். ஆனால் வந்து இப்போ நாளடைவில் வந்து எல்லாமே வந்து க்ளவுடை வந்து ஆட்டோமேட்டிக்காக ஸ்டோர் ஆகிட்டு வருது. இன்னும் எதிர்காலத்தில் வந்து இந்த மெமரி கார்டே இல்லாத அளவுக்கு க்ளவுட் டெக்னாலஜி தான் மிகப்பெரிய லெவலில் டாமினேட் பண்ண போகுது. அது வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து ஜோகோ கார்பரேஷன் எடுத்துக்கலாம். ஸோ இவங்க வந்து முழுக்க முழுக்க க்ளவுட் சர்வீஸ் தான் கொடுக்குறாங்க. அதாவது பிஸ்னஸ்க்கு தேவையான எல்லா சர்வீஸும் வந்து க்ளவுடில் வந்து ஜோகோ கார்பரேஷன் வந்து கொடுத்துட்டு வராங்க. அதில் வந்து நீங்கள் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணுறதுலேருந்து, சேல்ஸ்லேருந்து, இல்லை இன்வாய்ஸ் எடுக்கிறதுலேருந்து இந்த மாதிரி நிறைய ப்ராசஸ் வந்து க்ளவுடில் வந்துருச்சு. எதிர்காலமும் இதுவாக தான் இருக்கும். இதை சார்ந்து நீங்கள் முதலீடு பண்ணலாம், படிக்கலாம், தொழிலும் பண்ணலாம். நாலாவது இருக்கக்கூடிய துறை என்ன அப்படின்னா IoT, அதாவது இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம இருந்த இடத்துல இருந்து நம்ம வீட்லேயோ இல்லை நம்ம லேண்டையோ இல்லை நம்ம ஆஃபீஸையோ இல்லை வந்து நம்ம பிஸ்னஸையோ வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும், கட்டுப்படுத்த முடியும். அதில் ஒரு உதாரணத்துக்கு இப்போ ஹோம் இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ்ன்னு சொல்லுவாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் வந்து நம்ம மொபைல் அப்ளிகேஷன் மூலியமாகவே நம்ம ஆக்சஸ் பண்ணி அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். ஒரு உதாரணத்துக்கு வந்து நம்ம ஒரு ஃபேனை ஆன் பண்ணுறது, ஆஃப் பண்ணுறது, லைட் ஆன் பண்ணுறது, ஆஃப் பண்ணுறது, இதுதான் வந்து இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இதை சார்ந்த நிறுவனங்களும் எதிர்காலத்தில் வரும். இதை சார்ந்து படிக்கவும் செய்யலாம், இதை சார்ந்து நீங்கள் தொழிலும் பண்ணலாம். ஸோ அஞ்சாவது ஃபைனலாக நம்ம பார்க்கக்கூடிய துறை என்ன அப்படின்னா ரீசைக்ளிங் துறை தான். எதனால் அப்படின்னா அதிகப்படியான மக்கள் தொகை பெருக்கத்தினால குப்பைகள் வந்து பூமியில் வந்து கொட்டப்பட்டுக்கிட்டே இருக்குது. இன்னும் எதிர்காலத்தில் வந்து இந்த குப்பைகளோட எண்ணிக்கை வந்து ரொம்பவே அதிகமாகும். அது எலக்ட்ரானிக்கல் வேஸ்ட்டாக இருந்தாலும் சரி, பிளாஸ்டிக் வேஸ்டேஜாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய கழிவுகளாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் சம்மந்தமான படிப்புகளோ இல்லை வந்து தொழிலோ இன்வெஸ்ட்மெண்ட் முறைகளோ நீங்கள் வந்து சூஸ் பண்ணீங்கன்னா எதிர்காலத்தில் மிகப்பெரிய லெவலில் வந்து வளர்ச்சி இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம 5 துறைகளை பற்றி பார்த்துருக்கோம். அது என்னென்னு ஒரு ஓவர் வியூவாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அக்ரி டெக்னாலஜி பற்றி பார்த்தோம், அப்புறம் சைபர் செக்யூரிட்டி பற்றி பார்த்தோம், அதுக்கப்புறம் க்ளவுட் டெக்னாலஜி பற்றி பார்த்தோம், அதுக்கப்புறம் IoT அதாவது இன்டர்நெட் ஆஃப் திங்ஸை பற்றி பார்த்தோம், அப்புறம் ஃபைனலாக வந்து நம்ம ரீசைக்ளிங் அதாவது வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் பற்றி பார்த்தோம். போன வீடியோ பதிவிலும் இந்த வீடியோ பதிவிலும் நம்ம வந்து 10 விதமான டிஃப்ரெண்ட் துறைகளை பற்றி நம்ம வந்து பேசியிருக்கோம். இந்த துறைகளை சார்ந்து நீங்கள் தாராளமாக படிக்கவும் செய்யலாம், முதலீடு பண்ணலாம், தொழிலும் பண்ணலாம். இந்த 10 துறைகள் மட்டும் இல்லாமல் இன்னும் பல துறைகள் இருக்குது. அது இன்னும் வரக்கூடிய வீடியோ பதிவுகளும் நம்ம வந்து இன்னும் டீட்டெயிலாக டிஸ்கஷன் பண்ணலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.